Vishal அவர்கள் நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு நடிகர் சங்கத்தை கைப்பற்றியவுடன் நடிகர் சங்கம் குறித்த பல விவாதங்களை முன்வைத்தார். அதில் குறிப்பாக முன்பிருந்த நடிகர் சங்க நிர்வாகிகள் சரியாக தங்கள் வேலைகளை செய்யவில்லை என்றும் ஊழலில் ஈடுபட்டுள்ளனர் என்று பல குற்றங்களை முன்வைத்திருந்தார். அது மட்டுமில்லாமல் அவர் சரத்குமார் மற்றும் ராதாரவி இவங்க ரெண்டு பேரையுமே நடிகர் சங்கத்தின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே தூக்கிட்டாரு. மேலும் தற்போது அதிரடியான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இதனால இவங்களுக்கு பல எதிரிகள் இருந்து வந்துட்டு இருக்காங்க. நடிகர் சங்கத்தில் மட்டும் இல்லாமல் அவ்வப்போது தயாரிப்பாளர் சங்கத்தையும் சீண்டிக்கிட்டே வந்திருந்தார் நம்மளுடைய vishal. அதாவது தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள் யாருமே சரியா வேலையை செய்யல, அவங்க எப்போ மீட்டிங் நடத்தினாலும் வெறும் போண்டா பஜ்ஜி டீ காஃபி மட்டும் தான் குடிச்சிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு அவங்கள பத்தி கொஞ்சம் கேவலமா தான் பேசியிருந்தாரு. இது குறித்து இவரை பற்றி நீதிமன்றத்துல தயாரிப்பாளர் சங்கம் வந்துட்டு வழக்கு தொடுத்திருந்தது. அந்த வழக்கம் வந்துட்டு தள்ளுபடி செய்யப்பட்டது. மேலும் நான் கண்டிப்பா தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவேன் அப்படின்னு vishal அவர்கள் பயங்கரமா கர்ஜித்து வந்த நிலையில இன்று தயாரிப்பாளர் சங்க தேர்தல் நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு உறுப்பினர்கள் இருந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் vishal அவர்கள் நானூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் பெற்று இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட இரண்டு தயாரிப்பாளர்களும் தோல்வியுற்றார் என்பதை மிகவும் வருத்தத்துடன் தற்போது வெளிவந்த தேர்தல் முடிவுகள் கூறியிருக்கின்றது. மேலும் இது குறித்து vishal அவர்கள் மிகுந்த சந்தோஷத்துடன் ஊடகங்களுக்கு பேட்டி அளித்து வந்து கொண்டிருக்கிறார். மேலும் தயாரிப்பாளர் சங்கத்தில் நிர்வாகிகள் யார் யார் இருப்பார்கள் என்று நாளை முடிவெடுக்கப்படும் அப்படின்னு நம்மளுடைய vishal அவர்கள் தற்போது பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறி வந்து கொண்டிருக்கிறார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.